இல்லாமல் இருக்குது. ஆனால் மீனாட்சி அம்மாள் அந்த மாதிரிலாம் நிறையா ஃபீட் பண்ணுறா. அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து தான் வந்து அங்கே வந்து பழனிசுவாமி வந்து பகவானை பார்க்குறார். பழனிசுவாமி வந்து அங்கே அத்தியாத்ம ராமாயணம் மலையாளமில் இருக்கிற வருஷனை வந்து படித்து அப்போ வந்து பகவான் வந்து தன்னோட ஆத்ம நிலையை வந்து இந்த புஸ்தகத்துல எல்லாம் சொல்லியிருக்கே, ஓ இதை தான் நம்ம அடைஞ்சிருக்கோம் அப்படின்னு ரெக்கக்னைஸ் பண்ணிக்கிற அளவுக்கு அவர் வந்து ஆத்மா ராமனாக இருந்தார். இந்த குருமூர்த்தம்ல இப்படி பழனிசுவாமி அட்டண்டன்ட் வந்து சர்வ் பண்ணிட்டு இருக்கும்பொழுது தான் பக்கத்தில் இருக்கிற மேங்கோ குரோவ் மாந்தோப்புல போய் பகவான் வந்து அங்கே இருக்கார். அந்த மாந்தோப்பில் இருக்கிற கேட் கீப்பர் வந்து பகவானை வந்து யாரும் டிஸ்டர்ப் பண்ணாமல் பார்த்துக்கிறார். அப்போது பகவானோட ஃபேமிலி, அந்த மேங்கோ குரோங்கிறது இந்த குருமூர்த்தத்துக்கு பக்கத்தில் தான் இருக்குது. அப்போ பகவானோட ஃபேமிலியிலேருந்து நெல்லையப்ப ஐயர் பகவானோட மாமா வந்து வரார். வந்து பகவானை வந்து பார்க்கணும்னு சொல்லி எழுதி கொடுக்குறார் ஒரு ஸ்லிப்பில். அப்போ வந்து அந்த ஸ்லிப்பை அந்த மான்கோ குரோவுக்கு உரியவர் வந்து பகவான்கிட்ட போய் கொடுக்கும் பொழுதோ அந்த ஸ்லிப்பில் வந்து நெல்லையப்ப ஐயரோட ஹேண்ட் ரைட்டிங்கை பகவான் ரெக்கக்னைஸ் பண்ணிக்கிறார். அது மாத்திரம் இல்லை.